அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம். சரி
அது இப்போ அந்த ஃபஸ்ட்டு உபதேசமே வந்து ஒரு ஒரு நாள் நல்லா ஓரளவுக்கு நல்லா ஒரு மணி நேரம் சீராக உட்காந்து சேர்க்காது.
சரி,
ஆனால் ஒரு ஒரு நாள் 20 நிமிஷம் 30 நிமிஷம் உட்காந்து சேர்க்கை ரொம்ப மனம் தடுமாட்டம் ஆகிடுது.
முடியாது முடியாது. ஏன்னா இந்த பாழா போன மனம் இருக்குதே, அது அவ்வளோ சாதாரண பொருள் இல்லை.
இதுக்கு என்ன காரணம்? ம்.
நீ பிடிச்சி வச்சா போ நிற்கிறதுக்கு.
ஆ.
அது உனக்கு நீ நினைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அது வர்றதுக்கு உனக்கு 6 மாதம் ஆகும்.
சரி சார்.
அந்த 6 மாதம் அது கூடவே நீ இடிக்கிற எருது மாட்டுக்குதே, அதுக்கிட்ட போய் நான் பெரிய வீரன் நின்று என்ன பண்ணுவான்?
ஆ. இடிச்சிடும்.
இடிச்சிடும் இல்லை, குத்தி கொலை பண்ணி போட்டு போடும்.
ஆ.
இடிச்சிடும்ன்றது ரொம்ப சிம்பிளாக. இடிச்சிட்டா எங்கன்னா ஓரம் வந்துடும், நீ காலி ஆகிடும் உலகத்தில் இருந்த.
சரி சார்.
அந்த மாதிரி இந்த பாடம் எருது மாடு மாதிரி மனம்.
சரி சார்.
அதை போய் மொட்டத்தனமாக நான் அடக்கிறேன்னு அடக்குனீன்னா உன் கதை முடிஞ்சிடும்.
ஆ.
அதுக்கிட்ட உறவாடின பசும்புல் கொடுத்து அப்படியே கதை பண்ணுற மாதிரி இந்த மனசுக்கிட்ட நீ உறவாடியே தடுக்கணும்.
ம். சரி சார்.
எதிர்த்து போனீங்கன்னா விபரீதங்கள் நடக்கும் உலகத்தில்.
ஆ சரி சார்.
அதனால் உன் வாழ்க்கையே கெட்டு போயிடும்.
ஆ.
அதெல்லாம் நடக்காத காரியம்.
ஆ.
ஒவ்வொரு பாடமும் 6 மாதம் பண்ணுங்க. அந்த பாடத்தில் என்ன அனுபவம் கிடைச்சதுன்னு பாருங்க.
சரி சார்.
மூச்சு அடங்கினா தான் மனம் அடங்கும், மனம் அடங்கினா தான் மூச்சு அடங்கும், மூச்சு மனம் அடங்கினா தான் புலன் அடங்கும்.
சரி. ம். சரி சார்.
இதையெல்லாம் அடங்கிறதுக்கு குறைஞ்சது 12 வருஷம் ஆகணும்.
சரி சார்.
நீ வந்து போன மாதம் வாங்கின உபதேசம் வாங்கிட்டு இப்போ காலையில் தான் சொல்லிட்டு வந்தேன்.
மௌன உபதேசத்துக்கு மேலே யாருக்கும் உபதேசம் கொடுக்காதீங்க, இனிமேல் தேவையில்லை. ஏன்னா அந்த அளவுக்கு இங்கே அறிவாளிங்க யாரும் இல்லை. இவன் வந்து கடவுளை அடையணுன்னே வரலைங்க, என்ன இருக்குதுன்னு வரான். அவனுக்கெல்லாம் சும்மா உபதேசம் கொடுத்து வீணாக போயிடும் அது. ஏன்னா இது வந்து இறைவனுடைய பாதையில் போகிற பயணம், இது உலக வாழ்க்கையில் போகிறது இல்லை.
ம்.
அதுக்கு வந்து ஒரு பயம், பக்தி, ஞானம் இதெல்லாம் அடையணும். அடையணும்னா நம்ம காத்திருக்கணும். அதுக்காக மாதம் மாதம் என்கிட்ட துட்டுக்குதுன்னு எடுத்துன்னு வந்து 1000 ரூபாய் கொடுத்துட்டு நான் உபதேசம் வாங்கிட்டு போகிறேங்கன்னா ஒன்றுமே தெரிஞ்சுக்க மாட்டேன், முட்டாளாக போயிடுவீங்க.
இல்லை, இப்போ
அதனால் அந்த மனம் அப்படி அடங்காது. ஒரு நாளுக்கு அதை அடங்கி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மூச்சே உனக்கு இவ்வளோ பேசிங்கிற மூச்சு வருதா பார்த்தியா?
வரதில்லை சாமி.
கையை வச்சு பாரு, நான் பேசிக்கினே இருக்கிற மூச்சு வருதா?
வர்றதில்லை.
வரக்கூடாது, அது உள்ளே அடங்கி போகணும்.
ம்.
அதனால் சொன்னான், ஏற்றி இறக்கி இருகாலம் பூரித்து காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளிக்கு கூற்றை ஒதிக்கும் குறியது வாழ்மைன்னா.
சரி
இது நல்லா ஏற்றி இறக்கி இறக்கி உள்ளே அடங்கி போடணும்டா, அது வெளியே வரக்கூடாது.
சரி
வெளியே வந்ததுன்னா உலகத்தில் இருக்கிற விஷயத்தெல்லாம் கூட பிடிச்சும் போயிடும்.
சரி சாமி.
பிடிச்சும் போச்சுன்னா உன் மனசு நிற்காது.
ம்.
அப்போது உன் மூச்சு வெளியே போவா இருந்தால் உலக விஷயம் உனக்குள்ளே வராமல் இருக்கும்.
சரி சாமி.
அந்த அளவுக்கு அடங்குற அளவுக்கு நீ பாடம் பண்ணணும். அது ஒரு வருஷம் ஆகலாம், 6 மாதம் ஆகலாம், ஒவ்வொருத்தர் மனசு ஒவ்வொரு மாதிரி. அது வரைக்கும் காத்திருந்து உபதேசம் வாங்கணும்.
சரி சாமி.
பிள்ளையார் கோயிலில் போய் சுண்டல் வாங்குற மாதிரி சுற்றி சுற்றி வந்து வாங்கக்கூடாது. வாங்கினீங்கன்னா ஒன்றும் உபயோகமே படாது.
இல்லை, இப்போ வாங்கிட்டு போய் கூட 4 மாதம் ஆயிடுச்சு சாமி. 4 மாதம் செஞ்சுனே தான் இருக்கிறோம்.
இன்னும் 2 மாதம் செய்ய நல்லது உனக்கு.
சரி சாமி. அதுக்கு தான்
எவ்வளோ காலம் கடந்து செய்கிறீங்களோ அவ்வளவும் நல்லது.
அது ஒரு ஒரு வாட்டி அது ஒரு ஒரு மாதிரி சிம்டம்ஸ் ஆகுது.
ஐயப்ப நைட்டு திருநெல்வேலியிலேருந்து ஒருத்தன் வந்தான்.
சரி சாமி.
மௌன உபதேசம் வரைக்கும் வாங்குறான்.
சரி சாமி.
போன மாதம் வந்து சொல்கிறான், முதல் உபதேசம் எப்படி செய்யணும்னு கேட்குறான். அவனுக்கு கடைசியில் என்ன பண்ண, போன உபதேசம்லாம் போட்டால் முதல் உபதேசம் சொல்லி கொடுத்து அனுப்புங்கடான்னு. ஏன்னா இங்கே வரான், உபதேசம் வாங்குறான். இங்கே உபதேசம் வாங்கினோடனே 1 மணி நேரம் உள்ளே உட்காந்து பாடம் பண்ணணும்.
சரி சாமி.
அங்கே உபதேசம் வாங்கினா நேராக பேண்ட் ஷர்ட் போட்டுன்னு வீட்டுக்கு கிளம்பிடுறான். அப்புறம் எங்கே ஞாபகம் இருக்கும்?
சரி சார்.
அதனால் பாடம் யாரும் சரியாக பண்ணுறதில்லை. எனக்கு நல்லா மூஞ்சிங்களை பார்க்கும்போது தெரிஞ்சு இவங்க நல்லா பண்ணுறாங்க, இவங்க நல்லா பண்ணல, இந்த மாதிரி இந்த பொண்ணு நல்லா பண்ணுது, இது மூஞ்செல்லாம் என்ன மாதிரி ஆகிப்போச்சு, நீ சரியாக பண்ணல, உன் மூஞ்சி மட்டும் பொம்முன்னுக்குது.
ம். அதுக்கு தான் சாமி.
இது முகத்தை பார்க்கும்போதே நான் கண்டுபிடிச்சிடுவேன். அதனால் இங்கே யாரும் சரியாக பண்ணலன்னு தெரியுது. அதனால் சும்மா உபதேசம் கொடுக்கறதால பயனே கிடையாது. அதனால் மௌனத்துக்கு மேலே யாருக்கும் இனி உபதேசம் கிடையாதுன்ட்டேன். சும்மானா வந்து வந்து அடுத்த மாதம் உபதேசம், அடுத்த மாதம் என்ன இது உப்புக்கல்ல பட்டானியா இதை கொச்சிக்கினே போகிறதுக்கு ரோட்டில் தெய்வீகண்டப்பா.
இல்லை சார்,
அதை சிரமப்பட்டு உன் உயிரோடு நீ உறவாடுறது எந்த காலம் ஆகணும்? ஒரு நாள் 2 நாளில் நடக்கிற காரியமா அது?
நடக்காது.
அப்படிப்பட்டதை நீங்கள் அந்த நிலையை உருவாக்கினா தான் அடுத்த உபதேசம் வாங்கணும். அதுதான் உங்களுக்கு பயன் தரும். இல்லைன்னா நீங்கள் வீணாக போடுவீங்க.
சரி சாமி. ஆத்மா இதே உபதேசம் இன்னும் 2-3 மாதம் செஞ்சு அப்புறமா ரெண்டாவது சார்.
நன்றி. செய் செய், நல்லா செய்.
ஆ.
ஒன்றும் இல்லை, ரெண்டாவது பாடம் வாங்குறீங்க. எங்கே போனாலும் ஆதாரம்னு சொன்ன உடனே என்ன பண்ணுவாங்க, மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிற மாதிரி மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னை, சகசிராரம், இதுதான் ஆர்டராக சொல்லுவாங்க. ஆனால் நாம் பாடம் கொடுக்குறோம், இந்த மாதிரியா சொல்கிறோம்.
புரியுதுங்களா? அப்போ எல்லா இடத்துலையும் இப்படி தான் போகிறாங்க. ஆதாரம்னு ஒன்று அப்படி தான் போகிறாங்க. ஆனால் ஐயா வந்து அப்படி போகலை. ஏன் அப்படின்னா, இது சராசரி ஒரு குருமார்கிட்டேருந்து ஒரு குருமார்கிட்ட வந்த விஷயம் கிடையாது. அவரோட குருமார் கொடுத்தது 3 3 பாடங்கள், ஐயா கொடுத்தது 18 பாடங்கள். அப்போ இந்த 3 18 எப்படி மாறிச்சு? யார் கொடுத்துருப்பா? இதுதான் கேள்வி. ஒருத்தர் தான் எதுக்காக பிறந்தோம், அதோட முடிவு என்னன்னு தெரியணுன்றதுக்காக ஒரு மனுஷன் போராடினார்னா ஒரு கட்டம் வரைக்கும் தான் காலம் அதுக்கு தடை போடும். ஆனால் நான் எதுக்குமே சமாதானம் சொல்லாமல் நான் அதோட முடிவை பார்ப்பேன், அதுக்காக நான் எதை ஒன்றா இழப்பேன், பரவாயில்ல, என் குடும்பமும் குட்டியும் எதையை பற்றியும் கவலையே கிடையாது அப்படின்னு ஒரு மனுஷன் போனான்னா எந்த காலம் யார் தடையாக இருந்தாலும் அந்த காலமே எல்லாத்தையும் வெளிச்சமாக்கி காட்டிடும். ஏன்னா ரெண்டு பொருள் மனுஷனுக்கு உள்ளேயே இருக்குது, ரெண்டு பொருளும் பக்கத்தில் பக்கத்திலேயே இருக்குது. ஒரு பொருள் இந்த உலகத்தில் இருக்கிற ஞானத்தை எல்லாம் பொட்டி மாதிரி வச்சுனுக்குது, பீரோ மாதிரி வச்சுனுக்குது. அந்த பொட்டியை நம்மளால் ஓப்பன் பண்ண தெரிஞ்சால் உலகத்தில் இருக்கிற மொத்த ஞானமும் அந்த ஒரு பொட்டியை திறந்தோடனே நம்ம கைக்கு வந்துடும். ஆனால் அது ஒரு பொட்டி மட்டுமே போதுமான்னு நினச்சோம்னா நாம் அறிஞர் ஆகலாம், ஒரு சயின்டிஸ்ட் ஆகலாம். ஏன்னா உலகத்தை பற்றி மட்டும்தான் அதை காட்டி கொடுக்கும். அதுக்கு பக்கத்திலே இன்னொரு பொருளும் இருக்குது. இறைவன் பாருங்கள் எவ்வளோ சரியாக வச்சுக்கிறான் பாருங்கள். அதே நேர்கோட்டில் இன்னொரு பொருளும் இருக்குது. அதில் என்ன இருக்குதுன்னா இறைவனை பற்றி ரகசியங்களை அந்த பொட்டியை ஒழிச்சு வச்சிருக்குது. நாம் பண்ணக்கூடிய பாடங்கள் இந்த ரெண்டையுமே டச் பண்ணி தான் இருக்கிறோம். ஆனால் இவ்வளோ விஷயங்கள் நமக்கு தெரியாது. ஆனால் குருமார்களுக்கு தெரியும். உங்களுக்கு சொன்னால் அது ஒரு உங்களுக்கு மயக்கத்தை கொண்டு வரும். அதனால தான் சொல்கிறேன், மயங்கிடாதீங்க. உங்களுக்கு நாங்கள் ஏதோ ஒரு நோக்கத்துக்காக தான் உங்களுக்கு பாடம் கொடுக்குறோங்க இங்கே. அது என்ன பண்ணுன்றது எங்களுக்கு தெரியும். ஆனால் உங்களுக்கு சொன்னால் நீங்கள் அது மேலே போவீங்களே தவிர பாடத்தை விட்டுடுவீங்க. அதுக்கு தான் ஆரம்பத்திலே சொன்னேன், உங்கள் நோக்கம் தெளிவாகவே இருந்துங்க, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். இங்கே கொடுக்கக்கூடிய பாடங்களை நீங்கள் சரியாக பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் தானாக கிடைக்கும். அதனால தான் சில விஷயங்களை மறைச்சே வச்சுருக்கோம். இப்போ கூட எதுக்காக இதை மூடியும் மூடாமல் சொல்கிறோம் அப்படின்னா, இவ்வளோ உண்மை இருக்குது, நாங்கள் கொடுக்குற பாடம் அங்கே தான் போகுது. அதை திறக்கிற நாள் வரும்போது எல்லா ரகசியங்களும் உனக்கு கிடைக்கும். ரகசியம் தேடி வீடு வீடாக போக வேண்டியதில்லை, மலை மலையாக சுற்ற வேண்டிய வேலை கிடையாது. ஏன்னா எல்லா ரகசியமும் இல்லை. மந்திரவாதி படம்லாம் பார்ப்பீங்க, 7 மலை 7 கடல் தாண்டி போனால் தான் அந்த ஒரு ஏதோ ஒரு கிளி உக்கானுக்கும், அந்த கிளிக்குள்ளே தான் என் உயிர் இருக்கிற மாதிரி 7 கடல் 7 மலை தாண்டி நம்மளை ஒதுக்கி வச்சுக்கிறான். உன் மூச்சானதை நீ கொண்டு போய் அங்கே நிறுத்தி தட்ட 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 என்ன ஆகும்னா, அது வரைக்கும் அந்த இந்த ரகசியம் எல்லாம் ரெண்டு ரகசியமும் வெளிப்படும். எந்த ரகசியம்? ஒன்று உலகத்தை பற்றிய ஞானம், ஒன்று நம்மளை பற்றிய ஞானம். இந்த ரெண்டும் ஒரு கை வரும். எப்போ வரும்? முடிவான ஒரு நிலையில். அது வரைக்கும் நீங்கள் எப்படி இருக்கணும்? வைராகியமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். சாமி நீங்கள்லாம் பாடமே கொடுக்க மாட்டீங்க சாமி, நான் அந்த பாடம் வாங்கினேன் இந்த பாடம் வாங்கினேன் இப்போல்லாம் கொடுக்க மாட்டீங்கன்னா காரணம் என்னென்னா இந்த இடத்துக்கு வரல. அந்த இடத்துக்கு நீங்கள் வந்ததுக்கப்புறம் அதை கொடுத்தாதான் அது வேலை செய்யும்.
புரியுதுங்களா? அப்போ நாம் தடை போகிறோம். ஏன் நீங்கள் ஒரு 1000 ரூபாய் கொடுக்க போகிறீங்க, எங்களுக்கு நான் வந்தால் வருது வர கட்டி போகுது போகலாமே. நாங்கள் அப்படி பண்ணலையே, ஏன் நிறுத்துறோம் அப்படின்னா அது பலன் கிடையாது. சரிங்களா? ஆம்பளை குழந்தை பிறந்தவொடனே மீசம் முளைச்சிது, அந்த 13 14 வயசு ஏன் அந்த மீசம் முளைக்கிறது கூட ஒரு பக்குவம் வேணும். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு பக்குவம் வேணும். அப்போ நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களே அப்போ எப்படிப்பா இருக்குதுன்னு கேட்டால், நீங்கள் ஒரு விஷயம் என்கிட்ட சொல்கிறீங்க, சாமி பாடம் இப்படி இருக்குது அப்படி இருக்கும்போது, அப்போ நீங்கள் எங்கே இருக்கிறீங்க தெரிஞ்சுது. தெரியும் போது இப்போ வேணாம், அதுக்காக தான் நாங்கள் தள்ளி போடுறோம். சரிங்களா? நீங்கள் போக வேண்டிய இடம் தூரம் இருக்குது. நீங்கள் போக வேண்டிய எதெல்லாம் தெரியுங்களோ இந்த உலகத்தில் இருக்கிற, அதாவது சில பசங்களாம் சொல்லி போவாங்க, பாடம் வாங்கிட்டு கோயில் கோயிலாக சுற்றுறாங்க, அந்த ஆசிரமம் இந்த ஆசிரமம், மகன்களோட சமாதியெல்லாம் போய் சுற்றினுக்கிறாங்க. சுற்றுங்க, தப்பு இல்லை. ஆனால் அந்த சுற்றுற நேரத்தை கூட உங்களுக்குள்ளே நீங்கள் உக்காந்திங்கன்னா என்ன ஆகுனா இந்த ரெண்டு கதவும் திறக்க ஆரம்பிச்சிடும். இதுதான் இயேசுநாதர் என்ன பண்ணார், தட்டுங்கள் திறக்கப்படும். முதல்ல தட்டை கற்றுக்கணும். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், தட்டுறதை விட்டு விட்டு கேட்க கற்றுக்கணுங்கிறோம். ஏன்னா நாமெல்லாம் பிச்சையத்தே பழகி போயிடுச்சு நமக்கு. புரியுதுங்களா? முதல்ல தட்டுற வேலை தான் நம்ம பார்க்கணும். தட்டுனா கதவு திறக்கும், கதவு திறந்தால் காட்சி கிடைக்கும், காட்சி கிடைச்சா நீ கேட்டதெல்லாம் அப்போ தான் கிடைக்கும். ஆனால் நமக்கு என்ன பண்ணுறோம், பிடிச்சா யானையை தான் பிடிப்போன்னு முதல்ல காட்சி வரணும், காட்சி வரணும். மூடி வச்ச கதவுல காட்சி எப்படி வரும்? மூடி வச்ச கதவு எது? உன் வீட்டை நீயே உள்பக்கமாக தாப்பால் போட்டுக்கிற, திறக்க வேண்டியதே நீ தான். வெளிப்பக்கம் இறைவன் பூட்டவே இல்லை. நம்ம மனசை கொண்டு நாமளே உள்பக்கம் தாப்பால் போட்டுன்னு கதவை திறக்கலையே கதவை திறக்கலையே நம்ம உக்காந்துக்கிறோம். நம்ம கதவை நாம தானே திறக்கணும், திறந்தா தானே உலகம் தெரியும். சரிங்களா? அப்போ முதல்ல அந்த மனமயக்கத்துலேருந்து வெளியே வரணும்னா சொன்னால் அந்த சொன்ன விஷயத்தில் நின்னா போதும். நீங்கள் இது அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா, நீங்கள் எதை தேடி எதை தேடி எதுக்காக நீங்கள் கஷ்டப்படுறீங்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சே தீரும். சரிங்களா? அதுக்கு 100% உத்தரவாதம் இருக்குது சாமி. சரிங்களா?
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.